அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் வாராகி அன்னையினுடைய பஞ்சமி விசேஷங்களை பார்க்க போகிறோம். இன்றைய தினம் புது வருடம், அதாவது ஆங்கிலத்தில் புது வருடம், இது தமிழ் புது வருடம் அப்படின்றது நமக்கு ஏப்ரலில் வரும். அதனால் நாம் அதையும் பின்பற்றுறோம் சனாதன தர்மத்தின் பிரகாரம். இதையும் நம்ம கேலண்டர் இருக்கிறதுனால இதையும் நாம் பின்பற்ற வேண்டும். அதனால் இன்றைய தினத்தில் இருந்து நீங்கள் இந்த பூஜையை ஆரம்பம் செய்யலாம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டில் உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான நன்மைகளும் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீ மகா பெரியவாளை வேண்டிக்கிறேன். ஒரு புதிய விஷயத்தை இன்றைய தினம் சொல்ல போகிறேன். வாராகி அன்னையினுடைய பஞ்சமி மாலை நேரத்தில் இல்லை அப்படின்னாலும் இன்றைய தினம் பஞ்சமியாகத்தான் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். அதனால் நீங்கள் மாலை நேரத்தில் வாராகி அன்னையினுடைய சகஸ்ரநாமம், இதுவரை நாம் என்னுடைய சேனலில் சொன்னது கிடையாது. சகஸ்ரநாமம் அப்படின்னா வாராகி அன்னையினுடைய 1000 நாமங்கள். இந்த 1000 நாமங்களை 48 நாட்கள் சொல்லி குங்குமத்தினால வாராகி அன்னையினுடைய படத்திற்கோ அல்லது விக்கிரகத்திற்கோ அல்லது மஞ்சளால வாராகி அன்னையை செய்து அந்த மஞ்சள் உருண்டையையே வாராகி அன்னையாக பாவித்து விளக்கு ஏற்றி வைத்து குங்குமத்தினால அர்ச்சனை செய்ய வேண்டும். இப்படியாக 48 நாட்கள் செய்ய வேண்டும். தினம்தோறும் பானகத்தை கரைத்து வைக்க வேண்டும், தூபத்தை போட வேண்டும். இந்த மாதிரி செய்யும் போது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் தீரும். கடன் தொல்லையில் இருக்கிறீங்க, இது செய்தீங்க அப்படின்னாக்கா உங்கள் கடன் தொல்லை தீரும். நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் அப்படின்றதுக்காக பணத்தை கொடுத்தீங்க, அவங்க திருப்பி கொடுக்கல, அதற்கும் இதை செய்யலாம். கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்கு, அதற்கும் செய்யலாம். திருமணம் நடைபெறுவதற்கு, குழந்தை பேருக்கு, நம்முடைய வாழ்க்கையில தர்மபத்தமான கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றி கொள்ளணும் அப்படின்னா வாராகி அன்னையினுடைய சகஸ்ரநாமத்தை நாம சொல்லணும். படிக்க தெரிந்தவர்கள் படிக்கலாம், படிக்க தெரியாதவர்கள் யூடியூப்ல வாராகி சகஸ்ரநாமம் அப்படின்னு போட்டால் நிறைய வரும். ஏதோ ஒன்று நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் அது ஆடியோவாக ப்ளே பண்ணிட்டு கூட குங்குமார்ச்சனை செய்யலாம். இந்த மாதிரி சொல்லும்போது நீங்களே சொல்லுங்கம்மா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. நானே சொல்லணும் அப்படின்னா அது ஒரு 20 நிமிஷம் தான் ஆகும். ஏன்னா நானே 48 நாட்கள் படிச்சிருக்கிறேன். ரொம்ப தமிழில் தான் இருக்கும், வடமொழியில் அப்படி இருக்காது. ரொம்ப வடமொழி வார்த்தைகள் சேராது, தமிழ் வார்த்தைகள் தான் இருக்கும். முடிந்தால் நான் அந்த வாராகி அன்னையினுடைய அனுகிரகம் எப்பொழுது கிடைக்கின்றதோ அப்பொழுது நானே சொல்லி உங்களுக்கு அப்லோடு பண்ணுறேன். அதுவரை நீங்கள் யூடியூப்பில் போட்டு கேளுங்க. ஒரு 20-25 நிமிடங்கள் தான் ஆகும்.
நான் வந்து வாராகி அன்னையினுடைய நவராத்திரி அப்போ 9 நாட்களும் செய்து அப்படியே கண்டினியூ பண்ணி 48 நாட்களும் செய்தேன். நான் செய்த அதனால் நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லலை. நல்ல ஒரு மாற்றம், மனதில் நல்ல ஒரு தைரியம், உற்சாகம், இது எல்லாம் வந்து ஏற்பட்டது என்னுடைய சொந்த அனுபவம். அதனால் என்னுடைய சொந்த அனுபவம் ப்ளஸ் வாராகி அன்னையினுடைய சகஸ்ரநாமம் அப்படின்றது பிராச்சீன காலத்திலிருந்தே இருக்குது. அதனால் இப்போ வாராகி அன்னை அனைவருடைய வீட்டிலேயும் சென்று அனைவருக்கும் அருள் பாலித்து கொண்டிருக்கிறாங்க. அதனால் இந்த புது வருடம் இந்த நாளில் இந்த புதிய மெசேஜை உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு. பஞ்சமியாக இருப்பதினால இன்றைய தினம் ஆரம்பம் செய்யுங்க. முடியல அப்படின்னா ஒரு நல்ல நாள், வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, பஞ்சமி, இந்த மாதிரி நாட்களை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்து நீங்கள் வந்து ஆரம்பம் செய்யுங்க. இந்த மாதிரி செய்யும்போது அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு ஒரு முடிவு அப்படின்றது ஏற்படும். முதல்ல மாற்றங்கள் எங்கே ஏற்படணும் அப்படின்னா நம்முடைய மனதில் தான் மாற்றங்கள் ஏற்படணும். மனது அப்படின்றது ஒரு குரங்கு, அது வந்து டக்குன்னு மாறாது எத்தனை பூஜைகள் செய்தாலும். நாம் வந்து சாதனைகள் செய்ய வேண்டும். அதாவது சின்ன சின்ன பூஜைகளுக்கெல்லாம் நம்முடைய கர்மா அப்படின்றது குறையும், ஆனால் நேரம் எடுத்துக்கும். பெரிய பெரிய கர்மாக்கள் நமக்கு இருக்கும். அதனால் நாமும் பெரிய பெரிய சாதனைகள் செய்யும் போது அந்த பெரிய பாறாங்கல்லாக இருக்கின்ற நம்முடைய கர்மாக்கள் ரொம்ப சீக்கிரமாக வந்து குறைய ஆரம்பிக்கும். அதனால் முடிந்தவர்கள், முடியாதவர்களுக்கு இது நான் சொல்லலை, முடிந்தவர்கள், ரொம்பவே வாராகி அன்னையின் மேலே அன்பு பாசம் இருக்கக்கூடியவர்கள், என்னால் முடியும், நல்ல தமிழ் படிக்க தெரியும் அப்படின்னு சொல்லுகின்றவர்களுக்கு இதை நான் வந்து சொல்கிறேன். மற்றவர்களுக்கு எந்த பலனும் தராதா அப்படின்னு சொன்னால் கேட்டு கூட நீங்கள் செய்யலாம். ஒரு 20 நிமிடம் தான் இந்த சகஸ்ரநாமம். நாம் படிக்கும்போது ஃபாஸ்ட்டாக படிச்சுட்டு போகலாம். ஆடியோ ப்ளே பண்ணால் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஆகும், அவ்வளவுதான். அதற்கு மிஞ்சி ஆகவே ஆகாது. இந்த மாதிரி 48 நாட்கள் செய்யுங்க. 4 நாட்கள் விட்டுட்டு 5வது நாளிலிருந்து பெண்கள் தொடர்ந்து செய்யலாம். இந்த பூஜையை ஆண்கள் அனைவரும் செய்யலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். மகா பெரியவா சரணம்.